நெல்லையில் கோடை வெயிலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு இலவச தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு மோரும் தர்பூசணியும் இலவசமாக வழங்கப்பட்டிருக்கு. கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு இலவசமாக தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. தமிழகத்தில் கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. அந்த வகையில் நெல்லை மாவட்டத்திலும் கடந்த சில வாரங்களாகவே வெயில் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. வெயிலை சமாளிக்க பொதுமக்கள் இளநீர், மோர், நுங்கு போன்று குளிர்பானங்களை பருகி வருகிறார்கள். இதற்கிடையே பொதுமக்களின் வசதிக்காக வழக்கம் போல அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறந்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நெல்லை பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சமாதானபுரத்தில் கோடை காலத்தை முன்னிட்டு மக்கள் அனைவரும் பயன்படும் நோக்கில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு தண்ணீர் மட்டுமல்லாது தர்பூசணி பழம் மற்றும் மோர் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கு.
வாங்க பாய் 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 அப்புறம் பார்த்தோம்.
அப்படியே அப்படியே ஊற்றி விடுங்க கிளாஸில் கொஞ்சம்.
தர்பூசணியும் கொடுங்க.
முக்கால் முக்கால்.
அப்படியே இருக்கு.
ஏ தர்பூசணி என்ன வா, ஒரு ஆள் தர்பூசணி எடுத்து கொடுங்க.
ஜூஸ் எடுத்து கொடுங்க.
என்னங்க சாப்பிடுங்க.
ஜூஸ் எடுத்து கொடுங்க, டக்குனு எடுத்து கொடுங்க. அவர் எடுத்து கொடு, பின்னாடி கொடு, பின்னாடி கொடு.
போதும் போதும்.
இந்த அந்த எடுத்து எடுத்து டக்குனு கொடு, வர்றவங்க எடுத்து கொடு.
ஆள் வேலை என்னங்க சார் குடிச்சிங்களா?
வர வரேன் வர வரேன். மொபைல் ஹீட் ஆகிட்டு.
ஆ கொடுங்க, அப்படி கொடுங்கண்ணே.
இங்க விடுங்க.
என்ன
வேற பாழாப்பட்டு.
வெளியே எடுத்துட்டு.